சில குழந்தை அதில் இருக்குன்னாக்கா அதை ரிமூவ் பண்ணிடணும். அது இருக்குன்னு சொன்னாலே தோஷத்தின் அது உச்சம். அது இருக்க விடாது. அதாவது இந்த அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம். அதிர்ஷ்டம் அப்படின்னு போடுறதுக்கு ஆவை எடுத்துட்டா தூ போட்டால் என்ன அர்த்தமோ அந்த அதிர்ஷ்டம் தான். ஸோ அதனால் வந்துட்டு அதை எடுத்துடணும். ஆக்கு பக்கத்தில் தூ போட்டாக்கா என்ன வந்துடும், அந்த அர்த்தம் வந்துடும். ஒரு காலம் அவங்களால ஜெயிக்கவே முடியாது. அது பாருங்கள், அவர்கிட்ட ஒரு உடம்புல ஒரு அஞ்சாறு மரு இருக்குது, பெரும் இது, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவங்கள சேர்க்கவே விடாது. பணத்தையே கிட்ட சேர்க்கக்கூடாது. குறிப்பாக லட்சுமி அவங்க வீட்டுக்கு வரமாட்டான். லட்சுமி வரலன்னு சொன்னால் தேவதையும் வரமாட்டான். பணத்தை சேர்க்கவே விடாது. உங்களை கிட்டே எதையுமே சேர்க்க விடாது. ஸோ அதனால் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு வழி என்னவோ அதை செஞ்சிடணும். ரிமூவ் பண்ணிட்டா உங்கள் உங்கள் சக்தி இருக்கு இல்லையா, அதில் பெரிய ஆளாயிருப்பீங்க. ஸோ அதனால் பருக்கும் மருக்கும் இவ்வளோ வித்தியாசங்கள், வேறுபாடு, மாறுபாடு இருக்குது. அது எது இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறது. பரு வந்தால் அது போயிடும், அதை நம்ம தொடவே வேண்டாம். அந்த ஏஜுக்கு வரும், அந்த ஏஜுக்கு போயிடும். மரு மட்டும் வருதுன்னு சொல்லி விடாதீங்க, இம்மிடியட்டாக ரிமூவ் பண்ணிடுங்க.